பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட vidaamuyarchi படம் இன்னும் இரண்டு நாட்களில் வெளிவரவுள்ளது. லைகா நிறுவனம் தயாரிப்பில் magizh thirumeni இயக்கத்தில் ajith நடித்துள்ள இந்த படம் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகியுள்ளது. இந்த படம் கடந்த ஆண்டே வெளிவரும் என எதிர்பார்த்த நிலையில சில காரணங்களால் தள்ளி போனது. அதேபோல் கடந்த பொங்கல் பண்டிகைக்கு ரசிகர்களுக்கு விருந்தாக ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மீண்டும் ரிலீஸ் தள்ளி போக பிப்ரவரி ஆறாம் தேதி படம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். பண்டிகைக்கு படம் வரவில்லை என்றால் என்ன, நம் படம் வரும் நாள் தான் பண்டிகை என ajith இயக்குனர் magizh thirumeni கூறியுள்ளார். அதே போல வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி கண்டிப்பாக ajith ரசிகர்களுக்கு பண்டிகை தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த நிலையில vidaamuyarchi படத்தின் ப்ரீ புக்கிங் குறித்த மாஸ் தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் இரண்டு நாட்களில் இந்த படம் வெளிவர இருக்கும் நிலையில உலகளவில் நடந்து வரும் ப்ரீ புக்கிங்கில் ரூபாய் பதினெட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் ரூபாய் பதினோரு கோடி, வெளிநாடுகளில் ரூபாய் நான்கு புள்ளி ஏழு கோடி, கர்நாடகாவில் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு கோடி, கேரளாவில் ரூபாய் முப்பது லட்சம், ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ரூபாய் முப்பது லட்சம் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் மீண்டும் தான் கிங் ஆஃப் ஓபனிங் ஆக நிரூபித்துள்ளார் ajith அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.